பாய்ஸ் எல்லாரும் இப்படி வாங்க. என் பொண்ணு ஃபாரின் போய் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கா. கொஞ்ச நாள்ல அவ தான் ஹோட்டல் டேக் ஓவர் பண்ணி நடத்த போறா.
Why are you saying like this? मुझे शादी नहीं करना.
டேய், நம்ம ஓனர் பயங்கரமான ஆளுடா. அந்த காலத்துல ஒரு ஹிந்திக்கார பொண்ணு உசார் பண்ணிருக்காரு.
சும்மாரா.
ரவி.
சார்.
செந்தில், பார்ட்டிக்கு டைம் ஆகுது, கிளம்பலாம்.
நித்து, நாங்க கிளம்புறோம்.
வாங்க மேம்.
ஓகே.
என்ன மச்சான் பொண்ணு?
ஓகே நீத்து. ஹாய், என் பாஸோட டாட்டர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஹோட்டலை சுத்தி காட்டணும்.
இது என்ன மியூசியமா?
ரவி, உங்களுக்கு குக்கிங்க பத்தி அவ்வளவு தெரிஞ்சிருக்கு.
இல்லனா ஷெஃபா இருக்க முடியாதுல்ல.
ம், வா, நிறைய செய்யலாம்.
ஷூர்.
ம். உங்க பாஸா பார்க்காதீங்க. Let's work together. எதுவா இருந்தாலும் முக்கியம். ஒன் செகண்ட் கூட லேட் பண்ண கூடாது.
சொல்றா, சரியான லூசா இருப்பாளோ.
Okay guys, carry on with your work.
Thank you madam.
Okay, I am really impressed with you Ravi. Learn Hindi, one day it will help you. North India visit பண்ணா என்ன பண்ணுவீங்க? Are you married?
Yes.
You look quite young.
பாஸா பாக்காதன்னு சொல்றா, ஆனா பாஸா இருப்பேன்னு சொல்றா. அவ ஏதோ உன்கிட்ட நிறைய வேலை வாங்குறதுக்காக அப்படி சொல்லிட்டு இருக்கா.
ம், என்ன யாராவது பாராட்டினா உனக்கு பிடிக்காது. நினைச்ச நேரத்துல எல்லாம் வெளியே வர முடியாது.
அம்மா.
வா மீனா.
வேணாம், சத்யா காலேஜ் போயிட்டானா?
கால் வலிக்கு
சொல்லி ஒண்ணும் ஆக போறது இல்லம்மா. அவனை இப்படி கெடுக்கிறதே அந்த சிட்டி தான். அவனை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டாதான் அவன் சத்யா அவனை என்ன பண்றான் பாரு.
ஏய் மீனா,
இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைச்ச அப்புறம் தான் அவன் வாழ்க்கையே கெட்டு போய் கிடக்கு.
அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்து மாசமான வருமானம் வர மாதிரி பண்ணிருக்கேன். நான் போச்சு. இங்க பாரு, ஃப்ரெண்டோட அக்கா வச்சான்னு பாக்குறேன். என்ன எப்ப பாரு வந்து கொச்சல் குத்துனேங்கிற?
அவன் இப்படி கெட்டு போய் திரியறான்.
ஆ, கெட்டு.
சும்மா
நீ வா, முதல்ல ஹாஸ்பிடல் போலாம்.
டிரைவ் பண்ணும்போது கேர்ஃபுல்லா இருக்கிறது இல்லையாம்மா?
டாக்டர், வேற எதுவும் பிரச்சனை கிடையாதுல்ல?
சின்ன காயம்தான், ஒரு சேஃப்டிக்காக தான் சொல்றேன். மத்தபடி எந்த ப்ராப்ளமும் இல்ல.
ஆமா, பின்ன உன்னை ஒருத்தன் தள்ளி விட்டான், அதனால அடிபட்டுச்சு நான் சொல்ல முடியும். அப்புறம் போலீஸ் கேஸ்னு ஏதாவது ஆகும். எது தேவையில்லாத. இப்ப நீ என்ன மாதிரி ஆயிட்டு இருக்கிற மீனா, எதுக்கும் பயப்பட, நானாவே இருந்துக்கிறேன், நீ நீயாவே இருந்துக்கோ, அதான் நமக்கு சரியா இருக்கும்.